வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். rohit sharma கிட்ட வந்து ஓய்வு வந்து எப்போ நீங்கள் வந்து அறிவிக்க போகிறீங்க, யங்ஸ்டருக்கு வந்து எப்போ வந்து வழிவிட போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதற்கு வந்து நச்சுன்னு பார்த்தீங்கன்னா rohit sharma ஒரு பதிலை வந்து கொடுத்துருக்காரு. ஷாக் ஆகுற மாதிரி ஒரு பதிலை வந்து கொடுத்துருக்காரு. இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் ஒரு நீண்ட வருஷத்துக்கு பிறகு, ஒரு நூற்றி பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு நாலுக்கு ஒன்று அப்படிங்கிற மாதிரி இந்தியா வந்து சீரீஸ் வந்து கைப்பற்றியிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய விஷயம். கே எல் ராகுல், virat kohli மாதிரி ஒரு முக்கியமான வீரர்கள் இல்லாத போதிலுமே கூட இந்தியா ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து பாராட்டியே ஆகணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரோஹித் கிட்ட வந்து இந்த டெஸ்ட் தொடர் முடிஞ்ச பிறகு எப்போ வந்து ஓய்வு முடிவு வந்து அறிவிக்க போகிறீங்க அப்படின்னு வந்து கேட்டாங்க. அதற்கு பதில் சொன்ன rohit sharma, எப்போ வந்து எனக்கு வந்து டீமுக்கு வந்து பிரச்சனையாக நான் இருக்கணும், அப்போ உடனே வந்து நான் வந்து ஓய்வு முடிவு வந்து அறிவிச்சிருவேன். ஆனால் அது வந்து இப்போதைக்கு நடக்காது போல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. காரணத்தையும் வந்து அவரே வந்து சொல்கிறாரு. கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே என்னுடைய பேட்டிங் வந்து ரொம்ப டெவலப் ஆயிருக்கு. அதனால வந்து எப்போ வந்து நான் வந்து சொதப்புறேன், டீமுக்கு வந்து பிரயோஜனமே இல்லாமல் இருக்கணும், அப்போ வந்து நான் வந்து ஓய்வு முடிவு அறிவிச்சிடுவேன்னு சொல்லியிருக்காரு. அநேகமாக பார்த்தீங்கன்னா இன்னொரு ரெண்டு வருஷமாச்சும் cricket ஆடக்கூடிய ஒரு மென்டாலிட்டியில் தான் rohit sharma இருக்கார் அப்படின்னு அவருடைய பதில் மூலமாக தெரிய வருது. நன்றி.